அனைவருக்கும் காலை வணக்கம். முனைவர் ஆ அம்பிகா, தமிழ்துறை தலைவர், ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, சேலம் பதினாறு. இன்றைய பாடப்பகுதி Tholkappiyam Porulathikaram. தொல்காப்பியம் என்று சொன்னாலே முதன்மை இலக்கியம், இலக்கணம் இலக்கியம் இரண்டையும் கூறக்கூடிய ஒரு நூல், முதன்மையான நூல் என்றெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். முதலில் அகத்திணையியல் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அகத்திணையியல் என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைய வகுப்புல வந்து அகம் என்றால் உள்ளம் என்று சொல்றோம். அப்ப அந்த உள்ளத்து உணர்வுகளை எப்படியெல்லாம் வந்து தொல்காப்பியத்தில் நூற்பாக்கள் இடம்பெற்றுள்ளது, அந்த தொல்காப்பிய நூற்பாவிற்கு இளம்பூரணர் எந்த வகையில் எதன் அடிப்படையில் உரை எழுதி இயற்றியுள்ளார் என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் பாடப்பகுதியாக பார்ப்போம். உழைப்பின் வாரா உறுதிகள் இல்லை, முயற்சி திருவினையாக்கும் எனும் மனப்பாங்குடன் எண்ணி து துணிவீர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, நாள் எல்லாம் தமிழ் மே போலாகி வளம் பெற முறையான பயில்வினை மேற்கொள்ளுதல் வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுதுமே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய முயற்சி இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றோம். சரி, பொருளதிகாரத்தின் தனித்தன்மை என்ன என்று சொன்னால், அதனுடைய தனித்தன்மை என்ன? மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது அல்லவா? ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களை விரித்துரைக்கும் முதல் இலக்கண நூலாக திகழ்கின்றது. உலகில் உள்ள பொருள்கள் காட்சி பொருள்கள் என்று சொல்லலாம், கருத்து பொருள்கள் என பல சிறப்பாகும். இவற்றை நன்கு ஆராய்ந்த தொல்காப்பியர் இதனை முதல் முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என மூவகைப்படுத்தினர். இந்த உலகத்து வாழ்வாங்கு வாழும் வாழ்க்கை முறையினை வகுத்துரைப்பதே பொருள் இலக்கணம் எனப்படும். உலக மக்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கென வகுக்கப்பட்ட பொருள்கள் நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடு என்பனவாகும். இந்த நான்கனுள் இல்வாழ்க்கைக்கு அடிப்படையாய் இருப்பதோடு இம்மை பயப்பதாயும் விளங்குவதுதான் இன்பம். இந்த இன்பமே அகத்திணை என தமிழ் அறிஞர்களால் கொண்டாடப்படுகிறது. இது களவு, கற்பு எனும் இருவகை ஒழுக்கங்களையும் கொண்டுள்ளது. அகத்திணையியல் கூறும் செய்திகள் என்னவென்றால், முதலில் அந்த திணை அகத்திணையலில் நூற்பா வரையறையை நாம் பார்க்கின்ற பொழுது முதலில் ஏழு திணைகள் ஏழு திணைகளை பற்றி சொல்லுகின்றார். முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், அதன் பிறகு பிரிவு வகைகள், அப்ப உடன் போக்கில் நிகழும் கூற்றுகள், அப்ப உள்ளுறை உவமம், ஆஹ் அதுக்கு பிறகு கைக்கிளை மரபு, பெருந்திணைக்குள்ள மரபு, கைக்கிளை பெருந்திணை என்ற ஒரு நூற்பா, பிற அகமரபுகள் இவற்றை பற்றி தான் அகத்திணையியலில் வந்து விரிவாக விரித்துரைக்கப்பட்டுள்ளது என்று பார்க்கின்றோம். இந்த முதல் நூற்பாவாக நாம் பார்க்கின்ற பொழுது அகப்பொருளுக்குரிய திணைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கைக்கிளை முதலா, பெருந்திணை இருவாய், முற்ப முற்படகிழந்த எழுதிணை என்ப. இவற்றை அகப்பொருளுக்குரிய திணைகளாக முன்னோர் கூறுவர். தொல்காப்பியர் கைக்கிளை பெருந்திணை என்னும் இரண்டையும் பெயர் சுட்டி அகத்திணைகளை ஏழாக தொகுத்து காட்டுகிறார். இடையில் அமைந்த திணைகள் முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல் ஆகிய ஐந்தும் ஆகும். நடுவில் நிற்கும் இவை நடுவன் ஐந்திணை அல்லது அன்பின் ஐந்திணை என்றும் கூறப்படும். இப்ப கைக்கிளை என்றால் கை என்பது சிறுமை, கிளை என்பது உறவு. அது பெருமையில்லாத தலைமக்களின் உறவே கைக்கிளையாகும் என்று பார்க்கின்றோம். பெருந்திணை என்பது அன்பின் ஐந்திணைக்கு மாறானது, ஒப்புமையில்லாத தலைமக்களிடத்தில் தோன்றுவது. மனநிலை அறியாமல் இன்னார்க்கு இன்னார் என பெரியோர் முடிவால் அமையும் இல்லற வாழ்க்கை என்று பார்க்கலாம். அன்பின் ஐந்திணை என்று சொல்லுகின்ற பொழுது அதில் வந்து வடிவம், இளமை, பண்பு, செல்வம் போன்றவற்றால் ஒப்புமை உடைய தலைவன் தலைவியர் அன்பின் காரணமாக தாமே கூடி காதலித்தலும் பிறகு இல்லறம் நடத்துதலும் அன்பின் ஐந்திணையாகும். அவற்றில் நிலம் பெறும் திணைகள் என்று பார்த்தால் அவற்றுள் நடுவன் ஐந்திணை நடுவனது ஒழிய படுதிரை வையம் பாத்திய பண்பே. பாலை நீங்கலாக எஞ்சிய நான்கு திணைகளுக்கும் ஒளி நிறைந்த அலைகளை கொண்ட கடலால் சூழப்பட்ட இந்த நிலவுலகத்தில் நிலங்கள் பாகுபடுத்தப்பட்டுள்ளன. நடுவில் இடம்பெற்ற பாலைத்திணை பிற திணைகளைப் போல நிலையான திணை ஆகாது. முல்லையும் குறிஞ்சியும் மழை பொழியாமல் காய்ந்தால் அவை பாலையாக உருமாற்றம் பெறும். இதனை இளங்கோவடிகள் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என விளக்குவதை அறிந்து கொள்ளலாம். அடுத்து அகத்திணையினுடைய பொருள்கள் பார்த்தோம்னா முதல் கரு, உரிப்பொருள் என்ற மூன்றே நுவலும் காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றவை நாடும் காலை. சான்றோர் அகப்பாடல்கள் பாடல்களை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்னும் மூன்றனுள் அடங்கும் என்று பார்க்கின்றோம். ஒரு பாடலில் மூன்று பொருள்களும் கலந்து வந்தால் முதலில் முதற் பொருளை கொண்டு திணையை அறிய வேண்டும். கருப்பொருளும் உரிப்பொருளும் வந்தால் கருவிற்கு முதன்மை தர வேண்டும். உரிப்பொருள் மட்டும் வந்தால் அதனை கொண்டு திணையை இனம் காண வேண்டும். உயர்ந்தவர் என்பதற்கு ஒழுக்கம், கல்வி, செல்வம் போன்ற பல காரணங்கள் அமையும். அவற்றைப் போல பாடலில் வரும் திணைகளை அறிவதற்கு இந்த மூன்று பொருள்களும் தேவை என்கிறார் இளம்பூரணர்.
முதற்பொருள் என்பது முதலெனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்புணர்ந்தோரே. மனித வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையா பொருளாக இருப்பவை நிலமும் பொழுதும் ஆகும். இவை எல்லா உயிர்களும் உயிர் வாழ்வதற்கு அடிப்படை பொருள்களாகும். உரிப்பொருளாகிய ஒழுக்கத்திற்கு நிலம் அடிப்படை. கருப்பொருள் பிறப்பதற்கு நிலமும் காலமும் தேவை. இப்ப மலை, காடு, வயல், கடல் இது வந்து நிலப்பகுப்புகள். பெரும்பொழுது சிறுபொழுது வந்து கால வரையறைகள். இப்ப ஆண்டின் கூறாக கண கணக்கிடப்பெறுவது பெரும்பொழுது. அது வந்து ஆறு வகைப்படும். கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம் என்பவை. நாளின் கூறாக கணக்கிடப்பெறுவது சிறுபொழுது. அது வந்து மாலை, யாமம், வைகறை, விடியல், ஏற்பாடு, நண்பகல் என ஆறு வகைப்படும். திணைக்குரிய நிலங்கள் நிலங்களும் அந்த தெய்வங்களும். அப்ப மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே. திருமால் விரும்பி தங்கியிருப்பது காடு சூழ்ந்த நிலப்பகுதி. முருகப்பெருமான் உறைவது கரிய முகில்கள் தங்கும் மலைகள் நிறைந்த நிலப்பகுதி. இந்திரன் விரும்பி வாழ்வது இனிமையான நீரை பொருந்திய வயல் பகுதி. வருணன் விரும்பி உறைவது பெரிய மணற்பரப்பை உடைய கடற்பகுதி. முல்லை முதலான பெயர்கள் அனைத்தும் காரணத்தால் பெயர் பெற்றவை என்பது இளம்பூரணர் கருத்து. ஐந்து திணைகளும் அவ்வவ் நிலத்தில் சிறந்த பூவாகிய கருப்பொருளால் பெயர் பெற்றது என்பதை எடுத்துக்காட்டாக முல்லைப்பாட்டில் ஒரு பாடல். நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பவிழ் அலரி தூய் என்ற ஒரு பாடல் இடம்பெற்றுள்ளது முல்லைத்திணைக்கு. அதே போல கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே குறுந்தொகையில இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. இறால் அருந்திய சிறு சிறுள் மருதின் தாழ் சினை உறங்கும் தன் துறை ஊர, இது அகநானூற்றில் வந்து இடம்பெற்றுள்ள ஒரு பாடல் பாடலடி. பாசறை நிவர்ந்த கணைக்கால் நெய்தல் இனமின் இருங்கழி போதம் மல்குதோறும் கயமூழ்கு மகளிர் கண்ணின் மானும் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடலடி. மேலும் வேனிற் காலத்தில் தளிரும் சினையும் வாடுதல் இன்றி நிற்பது பாலை என்னும் மரமாகும். அதன் காரணமாக பாலை அப்பெயர் பெற்றது என்கிறார் இளம்பூரணர். முல்லை திணைக்குரிய பொழுதுகள் பார்த்தால் காரும் மாலையும் முல்லை. பெரும்பொழுது கார்காலம், அது ஆவணி மாதம் புரட்டாசி மாதம். சிறுபொழுது மாலை காலம், அது ஆறு மணி இரவு பொழுதின் முற்கூறு என்று சொல்லலாம். குறிஞ்சி திணைக்குரிய பொழுதுகள் குறிஞ்சி கூதிர் யாமம் என்மனார் உழவர். கூதிர் காலம் கைப்பசி கார்த்திகை மாதம், அது பெரும்பொழுது கடுங்குளிராக இருக்கும். யாமம் என்பது நள்ளிரவு, இரவினுடைய நடுக்கூறு, அதாவது பத்து மணி முதல் பன்னிரண்டு ரெண்டு மணி வரை என்று சொல்லலாம்.
துணை பொழுதுகள் என்று பார்த்தோம் என்றால் பனியெதிர் பருவமும் உரித்தன மொழிப முன்பனி காலமும் பெரும்பொழுதாகும். அப்படின்னா மார்கழி மாதம் தை மாதத்தையும் அதை துணை பொழுதாக குறிப்பிடுகின்றார். மருதத்திணைக்குரிய சிறு பொழுதுகள் ரெண்டு. அவை எவை என்றால் வைகறை விடியல் மருதம். இப்ப மருதத்திற்கு என்ன சொல்றோம் அப்படின்னா வைகறை விடியலுக்கு முன், விடியல் என்பது பகற்பொழுதின் முற்கூறு. அப்ப நெய்தல் திணைக்குரிய பொழுதுகள், நெய்தல் என்றால் ஏற்பாடு, நெய்தல் ஆதல் மெய்ப்பெற தோன்றும். ஏற்பாடு என்பது கதிரவன் சாயும் காலம், அதாவது முன்னிரவு. நெய்தலுக்கும் ஆறு பெரும்பொழுதுகளும் உரியவையாகும் என்று பார்க்கின்றோம். அதே போல மருதத்திற்கும் ஆறு வகை பெரும்பொழுதுகளும் உரியவை என்று பார்க்கலாம். பாலைத்திணைக்குரிய பொழுதுகள் நடுவு நிலை திணையே நண்பகல் வேனிலோடு முடிவு நிலை மருங்கின் முன்னிய நெறித்து. நூற்பாவிற்கு இளம்புணல் விளக்கம் கூறுகின்ற பொழுது என்ன சொல்றாரு பாருங்க. அதனுடைய சிறு பொழுதாக இளவேனில் முதுவேனில் பெரும்பொழுதுகள், நண்பகல் நடுப்பகல், இளவேனில் சித்திரை வைகாசி, முதுவேனில் ஆனி ஆடி. துணை பொழுதாக பின்பனைத்தானும் உரித்தனம் மொழிவ என்ற ஒரு நூற்பா. அந்த பின்பனை என்பது மாசி மாதம் பங்குனி மாதம். ஆக இது வந்து பொழுதுகள் துணை பொழுதுகளாக இடம்பெற்றுள்ளது. பாலைக்கு பாலைக்குரிய இரு வகை, பாலை என்று சொன்னாலே பிரிவும் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் என்று பார்க்கின்றோம். அதற்குரிய இருவகை பிரிவுகள் பார்த்தீங்கன்னா இருவகை பிரிவும் நிலைபெற தோன்றலும் உரியது ஆகும் என்மனார் புலவர் என்று தொல்காப்பியரை நூற்பாவில் குறிப்பிட்டுள்ளார். அப்ப தலைவியை தனிமையில் விட்டு தலைவன் பிரிந்து செல்லுதல் ஒன்று. ரெண்டு, தலைவியோடு கூடி உடன்போக்கை மேற்கொள்வதால் தம் உறவினரை பிரிந்து செல்லுதல் என்ற வகையில் அடங்கும். அப்ப திணை மயக்கம், திணை திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல்லென மொழிப புலன் நன்கு உணர்ந்த புலமையோரே என்று கூறிய நூற்பா. அந்த நூற்பாவுக்கு விளக்கமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, முதற்பொருள் நிலம் மயங்குவதில்லை. ஆக முதற்பொருள் வந்து நிலம் பொழுதுன்னு பார்ப்போம். அத நிலம் மயங்குவதில்லை, பொழுதுகள் வந்து தம்முள் மயங்கி வரும் அப்படின்னு பாக்குறோம். எடுத்துக்காட்டாக எல்லைக்கு வரம்பாய இடும்பைகூர் மருள் மாலை, இந்த தொடரில், இது ஒரு செய்யுள் தொடர். இந்த தொடரில் முல்லை திணைக்குரிய சிறுபொழுதாகிய மாலை பொழுதும் இடம்பெற்று திணை மயக்கமாயிற்று என்று பார்க்கின்றோம். இப்ப கருங்கால் வேங்கை வீயுகு துருகள் என்பது ஒரு பாடலடி. அந்த பாடலடியில் குறுந்தொகையே குறிஞ்சி திணைப்பாடல். இந்த பாடலடி இதில் வேங்கை பூ மலர்ந்ததாக குறிக்கப்படுகிறது. வேங்கை வேநீர் காலத்தில் தான் பூக்கும். எனவே குறிஞ்சி திணையில் பாலைக்குரிய பெரும்பொழுதாகிய வேனில் மயங்கி வந்தது. ஆகையினால் இது வந்து திணை மயக்கம் என்று அறிகின்றோம்.
உரிப்பொருள், அந்தந்த திணைக்கே உரிய உரிப்பொருள்கள் எவை என்று பார்ப்போம். இப்ப புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றின் நிமித்தம் என்றிவை தேரும் காலை திணைக்கு உரிப்பொருளே. இப்ப குறிஞ்சி என்று சொன்னால் தலைவன் தலைவி கூடி மகிழ்தல், அதான் புணர்தல், புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை திணைக்கு தலைவன் பிரிவை தலைவி பொறுத்திருத்தல், அது இருத்தல் என்றால் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருத திணைக்கு பரத்தையரை நாடி தலைவனை தலைவியை புறக்கணித்தல், அதாவது பரத்தையரை நாடி சென்ற தலைவனை தலைவி புறக்கணிக்கின்றாள், அது ஊடல். அப்ப ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதத்திற்கு உரியது. நெய்தல் திணைக்கு பிரிவை ஆற்றாமல் தலைவி புலம்பி வருந்துதல், அது இரங்கல், அது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்று பார்க்கின்றோம். பாலைக்கு தலைவன் தலைவியை பிரிதல், அது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் பாலையாகும் என்று பார்க்கின்றோம். இப்ப உரிப்பொருள்கள் அவ்வ திணைகளுக்கே வரும் மக்களுக்குரிய ஒழுக்கங்களே உரிப்பொருளாகும் என்று பார்க்கின்றோம். அடுத்து கருப்பொருள். தெய்வம் உணாவே மாமரம் புல்பறை செய்தியாழின் பகுதியோடு தொகையே அவ்வகை பிறவும் கருவென மொழிப. பிறவும் என்றதனால் பூ நீர் என்பனவற்றையும் சேர்த்து இளம்பூரணர் கருப்பொருள்களை பத்தாக காட்டுகிறார். முதற் பொருளாகிய நிலத்தையும் காலத்தையும் அடிப்படை அடிப்படை பொருள்களாக கொண்டு பிறப்பவைதான் கருப்பொருளாகும் என்று அறிய முடிகின்றது. அப்ப மக்கள் பெயர்கள், திணைக்குரிய மக்கள் பெயர்கள் எப்படி அமையும் என்பதையும் தொல்காப்பிய நூற்பா நமக்கு விளக்குகின்றது. பெயரும் வினையும் என்று ஆயிரு வகைய திணைதோறும் மறிய திணைநிலை பெயரே. இவை இரண்டு வகைப்படும். அதாவது குலத்தால் அமையும் பெயர், தொழிலால் அமையும் பெயர். விளக்கம் பாருங்க. திணைநிலை பெயர் ஒரு திணைக்கு உரிய பெயர் பிற திணையில் உள்ளவருக்கு பெயராக அமையாது. எனவே மக்களை திணை பெயர்களால் முன்னோர் வேறுபடுத்தி காட்டினர். அப்ப முல்லை திணைக்குரிய மக்கள் பெயர் அப்படின்றா பார்த்தோம் என்றால் ஆயர், வேட்டுவர், ஆடுவு திணை பெயர், ஆவையின் வருவும் கிழவரும் உளரே. இப்ப முல்லை திணைக்குரிய ஆடவர் யார் என்றால் ஆயர், வேட்டுவர் என்னும் பெயர்களால் அழைக்கப்படுவர். இந்த இரு பெயர்களை கொண்டோர் அந்தந்த நிலத்திற்கு உரிய தலைமக்களாகவும் அமைவர். ஒவ்வொரு நிலத்திலும் வாழும் ஆடவர் அந்நிலத்தில் ஆட்சி பெற்றோர், வாழ்வோர் என இரண்டு வகைப்படுத்துவர். முல்லை நிலத்தலைவனை குறும்பொறை நாடன் என்று குறிப்பிடுவது ஆட்சி பற்றி வரும் பெயர். பொதுவன், ஆயன் என்பன குலம் பற்றி வரும் பெயர்களாகும். பிற திணைக்குரிய மக்கள் பெயர்கள் எவையெல்லாம் என்றால் ஏன் அது நூற்பா விளக்குகின்றது. ஏனோர் மருங்கினம் என்னும் காலை ஆனா வகைய திணைநிலை பெயரே. அது பிற நிலத்தில் வாழும் மக்களுக்கும் குலத்தாலும் தொழிலாலும் பெயர்கள் அமையும். ஒரு திணையில் வாழும் மக்கள் குலப்பெயர், தொழில் பெயர், கிழவர் அது தலைமக்கள் என்னும் மூன்றாலும் பெயர் பெறுவர்.
முல்லைத்திணைக்கு உரிய தலைமக்கள் பெயர், அது மக்கள் பெயர் பார்த்தால் முல்லைத்திணைக்குரிய தலைமக்கள் பெயர் தோன்றல், குறும்பொறை நாடன். அதே போல மக்கள் பெயர் ஆயர், வேட்டுவர், ஆட்சியர். மருதத்திணைக்குரிய தலைமக்கள் பெயர் வெற்பன், மலைநாடன். மக்கள் பெயர் குறவன், குறத்தி. மருதத்திணைக்குரிய தலைமக்கள் பெயர் மகிழ்நன், ஊரன். மக்கள் பெயர் உழவர், உழத்தியர். நெய்தல் திணைக்குரிய தலைமக்கள் பெயர் துறைவன், சேர்ப்பன். மக்கள் பெயர் நுழையர், நுழைச்சியர். பாலைத்திணைக்குரிய தலைமக்கள் பெயர் விடலை, மீளி. மக்கள் பெயர் எயினர், எயிச்சியர். பெருந்திணைக்கும் கைக்கிளைக்கும் உரியோர் யாவர் என்று பார்த்தால் அந்த நூற்பா நமக்கு விளக்குகின்றது. அடியோர் பாங்கினும் வினைவளர் பாங்கினும் கடிவரை இளப்புறத்து என்பனார் புலவர். அதாவது பிறருக்கு வழி வழியாய் அடிமை தொழில் செய்வோர், பிறர் ஏவலுக்கு ஏற்ப பணியாற்றுவோர். இவர்கள் கைக்கிளை பெருந்திணைகளுக்கே உரியவராவர். அகவாழ்க்கை என்பது அறம், பொருள், இன்பங்களில் வழுவாமல் நடைபெறுவது. இவர்கள் பிறர் தம் குறிப்பறியாமல் தம் விருப்பத்திற்கு ஏற்ப இன்பம் அடைய எண்ணுவர். பிரிவினுடைய வகைகள். ஓதல், பகையை, தூதுவை பிரிவே. கல்வி கற்றல், பகைவரை அழித்தல், தூது செல்லுதல் இவை தலைவியை விட்டு தலைவன் பிரிந்து செல்வதற்குரிய காரணங்களாகும். ஓதல், தூது பிரிவுகளுக்கு உரியவர்கள் யார் என்றால் அதற்கு நூற்பா நமக்கு தெளிவாக விளக்குகிறது. அவற்றுள் ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன. நால்வகை வர்ணத்தாருள் அந்தணர்களுள் அரசருக்கும் உரிய உரியவை. உயர்வு என்பது ஒழுக்கம், கல்வி, குணம், செல்வம் ஆகியவற்றால் அமைவதாகும். அத்தன்மை பெற்றவருக்கு இந்த பிரிவுகள் உரியன. எடுத்துக்காட்டாக, வயலை கொடியின் வாடிய மருங்குல் உயவல் ஊர்தி பயலை பார்ப்பான் எள்ளி வந்து நில்லாது புக்கு சொல்லிய சொல்லோ சிலவே. அதற்கே ஏணியும் சீப்பும் மாற்றி மான்வினை யானையும் மணி களைந்தனவே பார்ப்பார் இது தூது சென்றதை குறிப்பிடுகிறது. இந்த பாடல் வந்து பார்ப்பார் தூது சென்றதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது அமைந்துள்ளதை காண முடிகின்றது. பகைவகில் பிரிவு என்பது ரெண்டு வகையில் இரண்டு இரண்டு வகையில் சொல்லலாம். தானே சேரலும் தன்னோடு சிவனே, ஏனோர் சேரலும் வேந்தன் மேற்று. அதாவது அரசன் படையெடுத்து தானே செல்லுதலும் உண்டு. இரண்டாவதாக தன்னோடு நட்பு கொண்ட பிறரை அழைத்து செல்லுதலும் உண்டு. முன்னீர் வழக்கும் மகடுவோடு இல்லை. அதாவது பொருளீட்ட பிரியும் போது தலைவன் கடல் கடந்து பிரிந்து செல்லும் நிலையில் தலைவியை உடனழைத்து செல்லும் வழக்கம் இல்லை. அது முன்னீர் என்பது கடல் நீர் என்று சொல்லலாம். அதாவது ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இதை முன்னீராக சொல்லலாம். அப்ப கடல் கடந்து செல்லுகின்ற பொழுது தலைவன் தலைவியை அழைத்து செல்ல இயலாது, அந்த வழக்கம் இல்லை என்று பார்க்கின்றோம். அடுத்து எத்திணை மருங்கினும் மகடூஉ மடல்மேல் பொற்புடை நெறிமை இன்மையான. எந்த ஒரு குலத்திலும் பெண்கள் மடலேறுதல் என்னும் வழக்கம் இல்லை. இயற்கையாகவே அச்சம், மடம், நாணம் என்னும் பண்புகளை பெற்ற மகளிருக்கு அது புகழை தருகின்ற நெறியாகாது. ஆகையினால் பெண்கள் மடலேறுதல் இல்லை. எடுத்துக்காட்டாக, கடலன்ன காமம் உழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கதியில் குறள் விளக்குகிறது. மகளிருக்கு மடலேறும் வழக்கம் இல்லை, ஆடவர் மடலேறுவர் என்பது புலனாகிறது. இப்ப உடன்போக்கில் ஆஹ் நற்றாய் கூற்று, செவிலி கூற்று, தோழி கூற்று, கண்டோர் கூற்று, தலைவன் கூற்று, தலைவி கூற்று போன்றவை இடம்பெற்றுள்ளன. அகத்திணையலில் அந்த கூற்றுக்கள் உடன் தலைவன் தலைவி உடன்போக்கு சென்ற பிறகு இத்தகைய கூற்றுகளை வந்து நிகழ்வதை நூற்பாக்கள் நமக்கு விரிவாக விரித்திருக்கின்றது. அப்ப உவமைகள் வகையினால் உம உவமைகள் கூட நமக்கு அகத்திணை பொருளை வந்து உணர்த்தும். அந்த உள்ளுறை உவமம் ஏனை உவமம் என தள்ளாதாகும் திணை உணர் வகையே அப்படின்னு பாக்குறோம். அப்ப உள்ளே பொதியும்படி மறைத்து வைத்து கூறும் உவமம், வெளிப்படையாக கூறும் உவமம். அப்ப உவமை இவை இரண்டும் திணையை உணர்ந்து கொள்வதற்கு இன்றியமையாத தன்மை கொண்டவை. அது என்ன அந்த பாடலை ஒரு பாடலை படித்தாலே இந்த பாடல் எந்த திணையை சார்ந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய உவமைகளை உவமங்களை வந்து நாம் நன்கு ஆராய்ந்து பார்த்து சொல்ல முடியும். உள்ளுறை உவமம் உள்ளுறுத்து இதனோடு ஒத்து பொருள் முடிகென உள்ளுறுத்து உரைப்பதே உள்ளுறை உவமம். அதாவது புலவன் தான் கூற கருதிய மறைத்த பொருள் உள்ளுறை உவமம் ஆகும் அப்படின்னு பாக்குறோம். கருப்பொருள் மீது வைத்து வெளிப்படையாய் கூறிய பொருளோடு ஒத்து பார்த்து பொருள் காண வேண்டும். பொருள் உவமையால் அறியப்படுவது உள்ளுறை உவமம் ஆகும் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாடல் பாருங்க. வெறிகொள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி குறைபடுதேன் வேட்டும் குறுகும் நிறைமது சேர்ந்து உண்டாடும் தன்முகத்தே செவ்வி உடையதோர் வன்தாமரை பிரிந்த வண்டு. இந்த பாடலில் கூறப்பட்டுள்ள கருப்பொருள்கள் எதெல்லாம் எவை என்றால் வண்டு, தாமரை, குவளை என்ப என்பவை. இவை முறையே தலைவனுக்கும் தலைவிக்கும் பரத்தமைக்கும் பிரிது மொழிதலாய் அமைந்து உள்ளுறை உவமமாயின என்று பார்க்க முடிகின்றது. அடுத்து அது உவம யாரை உவமை கூறுகின்றனர் என்று பார்த்தால், அதாவது வண்டு வந்து தலைவனுக்கும், தாமரை தலைவிக்கும், குவளை பரத்தைக்கும் கூற கூறலாம். இப்ப குவளை மலரும் தாமரை மலரும் மருதத்திணைக்கு உரிய கருப்பொருள்கள். இவற்றால் இப்பாடல் மருதத்திணைக்கு உரியதாயிற்று என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அப்போ ஒவ்வொரு திணைக்கும் இருக்கக்கூடிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இது நன்றாக தெல்ல தெளிவாக தெளி தெரிந்திரு தெரிந்திருக்கின்ற பொழுதுதான் நம்மால் அந்த பாடலில் அமைந்திருக்கக்கூடிய பொருளை வைத்து இது எந்த திணைக்குரிய பாடல் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏனை உவமம் தான் உணர்வகைத்தே, அதாவது உள்ளுரைக்கு மாறாக அமைவது ஏனை உவமம் ஆகும். வெளிப்படையாக கருத்தை புலப்படுத்தும் இயல்பை கொண்டது ஆகும். நிறம், வடிவம், பயன், தொழில் ஆகிய நான்கன் அடிப்படையாக பொருள் பொருளினது தன்மையை எடுத்துரைப்பது ஏனைய உவமம் என்று கூறுகின்றோம். அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாடல் பாருங்க. குர குறவர் நீள்சினை உறையும் பருவ மாக்குயில் கவ்வையில் பெரிதே. இது ஐங்கர் நூற்றில் இடம்பெற்ற ஒரு பாடலடி. இங்கு குயிலின் குரலை உவமித்ததால் பாலைத்திணை ஆயிற்று. அகப்பொருளுக்குரிய பா வகைகள் ரெண்டாக சொல்லலாம். ரெண்டு, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் களியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உரியது ஆகும் என்மனார் புலவர். இப்ப நாடக வழக்கு என்பது இலக்கிய சுவைக்காக கற்பனை கூட்டி புனைந்துரைத்தலும் சுவைபட வருவனவெல்லாம் ஓரிடத்து வந்தனவாக தொகுத்து கூறுதலும் நாடக வழக்காகும். உலக வழக்கு என்பது உலகத்தார் மேற்கொள்ளும் இயல்பான வாழ்க்கையினை எடுத்துரைப்பது உலக வழக்காகும். அகப்பொருளுக்குரிய பாக்கள் களி பரிபாடல், புறத்திணைக்கு உரியவை எஞ்சிய பாக்கள் என்று பார்க்கின்றோம். அதாவது அகப்பொருளில் இடம்பெறும் தலைமக்களின் இயற்பெயரை சுட்டுவது இல்லை. எனவே ஐவகை நிலங்களுக்கும் உரிய பொது பெயரால் சுட்டி கூறுவது அகத்திணை மரபாகும். அது மக்கள் நுதலிய அகனைந்திணையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப் பெறார். அன்பின் ஐந்திணைக்கு உரிய ஒழுக்கங்களை புலப்படுத்தும் பாடல்களில் தலைவன் தலைவியரை இயற்பெயரால் சுட்டுகின்ற வழக்கம் இல்லை என்று உரையாசிரியர் விளக்கம் தருகின்றார். நன்றி, வணக்கம்.